நீங்கள் கேட்கவிருப்பது 250 சதுர அடி கொண்ட ஓர் அறை. Ambai எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Lakshmipriyaa Chandramouli. கதை 1. 250 சதுர அடி கொண்ட ஓர் அறை. பல நாட்களாக வராத கிளிகள் திடீரென வரத் துவங்கியிருந்தன. வெள்ளை மேகங்களுடன் இருந்த நீல ஆகாய பின்னணியின் குறுக்கே பச்சை பறவைகள் வந்ததும் வண்ணங்களில் முக்கப்பட்ட தூரிகையாய் உணர்ந்தாள் சுதா. அன்றைய வேலைகளை இன்னும் துவக்கவில்லை. ஸ்டெல்லா இன்னும் வரவில்லை. திருமணமான பின்னும் ஒழுங்காக வந்து கொண்டிருந்தவள் இப்போது குழந்தை பிறந்த கடந்த ஒரு வருடமாய் காலையில் சற்றே தாமதமாய் வருகிறாள். வீட்டில் இருந்தபடியே பார்க்க வேண்டிய அலுவலக கடிதங்களை கணினியில் பார்த்து பதில் எழுதி அவளுக்கு அனுப்பிவிடுவாள் அவள் பார்வைக்கு. மாலையில்தான் பரபரப்பாள். சிங்காரவேலுவின் சுசுகி பர்க்மேன் ஸ்கூட்டரின் ஒலி அவளுக்கு எப்படியோ கேட்டுவிடும். அவனிடம் முன்பு இருந்த பஜாஜ் கிறிஸ்டல் ஸ்கூட்டரை இப்போது அவன் தங்கை சுனேனா ஓட்டுகிறாள். சிங்காரவேலுவுக்கும் அவனுடைய அம்மாவுக்கும் ஸ்டெல்லா தன் தந்தையுடன் போய் தன் காதல் பற்றி கூறியதும் ஆச்சரியம் தாழவில்லை. ஒரு துப்பறியும் நிறுவனத்தில் அவள் வேலை பார்க்கிறாள் என்பதும், சமீபத்தில் முடித்துக் கொடுத்த வழக்கில் அவனையே துப்பறிய அந்த நிறுவனம் முனைந்தது என்று தெரிந்ததும் சிங்காரவேலு சற்று அதிர்ச்சியடைந்தான். பிறகு எல்லாம் சுமூகமாய் முடிந்தது. MA முடித்த பின்பும் எந்த நிரந்தர வேலையிலும் அமர அவன் விரும்பவில்லை. தான் நடத்திய குழந்தைகளுக்கான புத்தக சாலையையும் கணினி வகுப்புகளையும் இன்னும் விரிவுபடுத்தி நடத்த விரும்பினான். விழிப்புணர்வு விளம்பரங்களையும் செய்யும் விளம்பர நிறுவனம் ஒன்றில் மொழிபெயர்ப்பாளராக சுதந்திரமாக வேலை செய்தான். கால் சென்டர் வேலையை விட்டுவிட்டான். அப்படி செய்தது அவனுக்கு எந்த அழுத்தங்களும் இல்லாமல் அவனுடைய மற்ற வேலைகளை செய்ய உதவுகிறது என்றான். தாராவி வீட்டை புத்தகசாலை, கணினி வகுப்புகள் இரண்டையும் நடத்தும் இடமாக மாற்றி ஸ்டெல்லா இருக்கும் பாந்திரா வீட்டுக்கே அவன் குடும்பம் வந்துவிட்டது. சுனேனாவுக்கும் பாந்திராவிலிருந்த நேஷனல் காலேஜிலேயே இடம் கிடைத்து விட்டதால் சௌகரியமாய் போயிற்று. மலர்விழி டீச்சரின் பள்ளியும் சயோனிலேயே இருந்ததால் அதிக தூரம் இல்லை. சுனேனாவோ சிங்காரவேலுவோ அவளை பள்ளி வரை கொண்டு விடுவதும் திரும்ப கூட்டி வருவதும் சிரமமாக இல்லை. சமயத்தில் ஸ்டெல்லாவின் தந்தை ஜான் கருணாகரனும் அதை செய்வார். எதுவும் இல்லை என்றால் ஆட்டோ அல்லது பேருந்து. வாழ்க்கை வழவழப்பான பாதையில் போயிற்று. ஆனந்திதான் வந்து அவர்களை அலக்கழைக்க ஆரம்பித்தாள். எல்லோர் பார்வையும் தன் பக்கமே இருக்க வேண்டும் என்று நினைத்தாள். படுத்து உறங்கும் தாத்தாவின் தொப்பையில் ஏறினாள். பியூலா பாட்டியை தன் பின்னே ஓட வைத்தாள். தரையில் கிடக்கும் எந்த உணவையும் வீணாக்காமல் அப்பாவின் வாயில்
Sample complete. Ready to continue?